வணக்கம். மக்களவை தேர்தல் தேதி குறிப்பாக மார்ச் பதினைந்து அல்லது மார்ச் பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் பிரதமரின் அடுத்த கட்ட பயண தேதியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் ஐந்தாவது முறையாக தமிழகத்திற்கு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆண்டு முதல் பயணமாக அவர் ஜனவரி மாதம் தமிழகம்தான் வந்திருந்தார். குறிப்பாக அவர் திருச்சி விமான நிலைய பணிகள் விரிவாக்கத்திற்காக வந்து அந்த திட்டப்பணிகளை துவங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து கேலோ இந்தியா போட்டிகளை துவங்கி வைப்பதற்காக அவர் தமிழகம் வருகை தந்திருந்தார். அதே போன்று கடந்த வாரம் தூத்துக்குடியில் பல்வேறு திட்டப்பணிகளையும் துவங்கி வைப்பதற்காகவும், அதே போன்று பள்ள பல்லடத்தில் நடைபெற்ற எண்மண் எண்மக்கள் அந்த இறுதி யாத்திரையை முடித்து வைத்து உரையாற்றுவதற்காகவும் அவர் தமிழகம் வந்திருந்தார். இந்த சூழ்நிலையில் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி அவர் மீண்டும் தமிழகம் வர இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இதில் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒரே மேடையில் அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி சார்ந்த அந்த வேட்பாளர்கள் அறிமுகமானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக கூட்டணியை இறுதி செய்து வேட்பாளர்களை அறிவிப்பதற்கான பணிகளை பாஜக தற்பொழுது முன்னெடுத்து வருகிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த ஆலோசனையில் உத்தேச பட்டியலானது தயார் செய்யப்பட்டு உடனடியாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதே போன்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட தலைவர்கள் அந்த உத்தேச பட்டியலை டெல்லிக்கு எடுத்து சென்று இருக்கின்றனர்கள். டெல்லியில் ஆலோசனைக்கு பின்பு அந்த இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்படும் என தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்பாக பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளை இறுதி செய்து அந்த வேட்பாளர்களை இறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவானது தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் அதே கூட்டணி குறித்த அந்த விவகாரம் வெளியான பின்பு மார்ச் இருபத்தி இரண்டு தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் நாற்பது தொகுதிகளிலுமே பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் குறித்த அறிவிப்பு வெளியாகும். அதில் போட்டியிடக்கூடிய அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வேட்பாளர் பட்டியல், அதே போன்று பாஜகவின் தேர்தல் அறிக்கை உள்ளிட்டவை குறித்து வெளியான பின்பு இந்த முதல் பொதுக்கூட்டம் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் வருகைக்கான அந்த ஏற்பாடுகள் தற்பொழுது சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த முறை அவர் பல்லடத்தில் நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதே போன்று நந்தனத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சில நாட்களுக்கு முன்பு கலந்து கொண்டார். இந்த பொதுக்கூட்டமானது தென் தமிழகத்தில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஹ் அது மட்டுமல்லாது கூட்டணி கட்சி தலைவர்கள் போட்டியிடக்கூடிய ஒரு சில தொகுதிகளிலுமே அவருடைய அந்த மேடை பிரச்சாரம் அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்களில் முக்கிய பாஜக தலைவர்கள் தமிழகம் வருவதற்கான அந்த ஏற்பாடுகளையும் பாஜக தலைமை தற்பொழுது முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவர்கள் வருவதற்கான அந்த ஏற்பாடுகளையும் பாஜகவானது தற்பொழுது முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.